வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட பொதுவான ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த அறிகுறிகளை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னா, இந்த அறிகுறிகள் முதலே நமக்கு தென்படும் போது புற்றுநோய் செல்கள் வளர்ச்சி பெறாமல் முன்னாடியே நம்ம ஆரோக்கியமாக அந்த சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு நலம் பெற முடியும். முதல்ல புற்றுநோய் பற்றின தகவல்களை விளக்கமாக பார்ப்போம். உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய் தான். ஃபார் எக்ஸாம்பிள், 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் விந்துப்பை புற்றுநோய் ஆகியவை பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சையில முக்கிய தடையாக நமக்கு இருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த புற்றுநோய் இருக்கு அப்படின்றத கண்டறியக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான். புற்றுநோய் செல்கள் இருக்கக்கூடியது நமக்கு தாமதமாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதற்கான சிகிச்சையில பண்றதுக்கும் நமக்கு தாமதம் ஏற்படும். இதன் காரணமாக தான் சிகிச்சைகளுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சியை புற்றுநோய் செல்கள் அடைந்து விடுவதால நம்ம உயிருக்கே ஆபத்தான நிலைக்கு அது கொண்டு போய் விட்டுருது. ஆகையால புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட பொதுவான அறிகுறிகளை நம்ம தெரிந்து கொள்ள போறோம். அதை பத்தி நம்ம விளக்கமாக பார்க்க போறோம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. அதாவது உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்க எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுது உடல் எடை குறையக்கூடிய இந்த நிகழ்வானது நடக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெயிட் லாஸ் ஆகுது. அதுவும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கோங்கன்னா, நாமளே வெயிட் குறைக்கணும்னு நினச்சோம், ஆனால் இப்போ தானாகவே வெயிட் லாஸ் ஆகுது, அது நமக்கு நல்லது தானே அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் நீங்கள் எந்த விதமான ஒரு டயட் ஃபுட்ஸும் எடுத்துக்காம எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாமல் இருக்கும்போதே உடல் எடை குறையுதுன்னா நீங்கள் சந்தேகப்பட்டு மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். மருத்துவ ஆலோசனையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்கள்ல புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. ஏன்னா புற்றுநோய் அப்படின்றது கட்டிகள் வடிவாக நமக்கு பரவும். அது உடலுக்கு மேலேயும் இருக்கும், உடல் உள்ளுறுப்புகள்லையும் இருக்கும். ஸோ இது இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களால் தான் இந்த புற்றுநோய் கட்டிகள் நமக்கு பரவும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளா அல்லது உடலில் வெப்பங்கள் ஏற்படுவதால் ஏற்படக்கூடிய சூட்டு கொப்புளங்களா, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அல்லது புற்றுநோய் கட்டிகளா அப்படின்றத நீங்கள் மருத்துவர் அணுகுனீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. நீங்களே குழப்பமாக வேணாம். தொடர்ந்து இருமல் உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு.
தொடர்ந்து இருமல் இருக்கிறது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம், அது உண்மைதான். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மார்பில் வந்து அதிகமாக சளி இருப்பதால் கூட உங்களுக்கு தொடர் இருமல் வந்து ஏற்படுது அப்படின்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு வார கணக்கில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துமே அந்த இருமல் சரியாகலை அப்படின்னா அது வந்து கேன்சர் சிம்டம்ஸ்க்கான ஒரு சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து இருமல் உங்களுக்கு ஏற்பட்டது, சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல், இருமும் போது சளி வர்றது, அப்புறம் சுவாசிக்கும் போது சிரமம் ஏற்படுறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தொடர்ந்து இருமல் இருக்குது அப்படின்ற ப்ராப்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக விடாமல் ஒரு மருத்துவ பரிசோதனை தீவிரமாக செய்து கொள்வது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் புறக்கணிக்க கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது புதிய மச்சம் அது தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மரு மச்சம் அதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது நிறம் வந்து மாறுறது அல்லது சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அந்த அளவு அதிகரித்தல், இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். அவங்க வந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. ஸோ மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதலை நீங்கள் சாதாரணமாக ஒரு ப்ராப்ளமாக நீடாதீங்க. ஒரு மருத்துவ தோல் நிபுணரை வந்து நீங்கள் அணுகும்போது அவங்களே உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது தோல் புற்றுநோயினுடைய அறிகுறிகளா அப்படின்றத அவங்க உங்களுக்கு விளக்குவாங்க. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சென்றாலோ அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டாலோ அதை வந்து நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலியுடன் வந்து சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகில வலி போன்றவையெல்லாம் புரோஸ்டேட் புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கும். அதனால இந்த கழிவு நீக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது வந்து நமக்கு புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகிறதாலுமே உங்களுக்கு வந்து அந்த சிறுநீரக புற்றுநோய் வந்து ஏற்படலாம். எப்போதுமே அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னாலே உடனே நம்ம மருத்துவர் அணுகணும். அது ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் நமக்கு வந்து குறிப்பிடும். உடல் வலி நமக்கு கடுமையாக ஏற்படுது அப்படின்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுக்கறதால அதிகமான வலியை அது வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றது வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உடல் கடுமையாக உங்களுக்கு வந்து வலி ஏற்படும் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என்னதான் நீங்கள் வந்து மருத்துவரை சந்தித்து மருந்து மாத்திரைகள் எடுத்துமே நீங்கள் ரெஸ்ட் எடுத்துமே அந்த உடல் வலி வந்து உங்களுக்கு தொடர்ந்து இருக்குது அப்படின்னா அது வந்து கேன்சர் சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுறது சாதாரணமான ஒரு விஷயம் நினைக்காதீங்க. சில பேர் அல்சர் இருக்கிறதால சாப்பிட்றது வந்து செரிமானம் ஆகலை, அதனால் நமக்கு வந்து அசிடிட்டி, அதாவது நெஞ்செரிச்சல் இருக்குன்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்களே ஒரு குழப்பத்துக்கு ஒரு நினைப்புக்கு போகாமல் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது, மருத்துவரை அணுகி செக் பண்ணிக்கிறது நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் உண்டாதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம் உண்டாதல், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக்கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. என்ன ஏது அப்படின்ற ப்ராப்ளத்தை பார்த்து உங்களுக்கு வந்து சரி பண்ணிடுவாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து அசால்ட்டாக நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. இரவில் அதிகம் வியர்த்தல் அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இரவில் வியர்க்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த வகை புற்றுநோய்கள் எதனால் ஏற்படுதுன்னா உங்களுடைய உடல்ல நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிப்படைவதால ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அல்லது இந்த இரவில் வியர்க்கக்கூடிய பிரச்சனை இருந்தாலே உங்களுக்கு இந்த மாதிரி நிணநீர் மண்டலம், இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை அது வந்து பாதிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் பொழுது நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. ஏன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இவை வந்து புற்றுநோய்க்கானுடைய அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை நீங்கள் சந்திச்சீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. உடனே தீவிரமான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும். சரியாக மருத்துவரை சந்திக்கணும். அதை பார்த்தீங்கன்னா செக் பண்ணிகிட்டே இருக்கணும். முறையாக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து எடுத்துக்கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலம் பெற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே அது ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல், மார்பகம், விதைப்பை, பெருங்குடல், சிறுநீரகம், நுரையீரல், வாய், கல்லீரல், கர்ப்பப்பை வாய், கர்ப்பப்பை புற்றுநோய்னு நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. இவை அனைத்துக்குமே ஒவ்வொரு தனித்தனியான அறிகுறிகளும் இருக்கலாம். ஆனால் நாம் இப்போ குறிப்பிட்டிருக்கக்கூடிய அறிகுறிகள் வந்து பொதுவாக இருக்கக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் போதே நீங்கள் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலம் பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.